வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வரகரிசி பொங்கல் தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளரில் முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் வரகரிசி எடுத்துக்கோங்க. கூட வந்து கால் கப் அளவுக்கு, அதாவது அது முழுகிற அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் செய்யுங்க, சீக்கிரமாக வெந்து வரும். இதுக்கு இதுக்கு வந்து நாலு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ஒன்றுக்கு நாலு தண்ணி. இப்போ வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா நீங்கள் விசில் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு மூணு விசில் விட்டு எடுங்க. இந்த மாதிரி நல்லா குழைய வந்துடும். இப்போ வந்து இதுக்கு நெய் விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இஞ்சி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகு தட்டி சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நம்ம தாளித்து இதில் கொட்ட வேண்டியதான். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.